டிசம்பர் 27ஆம் தேதி அன்னைக்கு ஒரு மிரட்டல் கடிதம் வந்தது. இந்த மிரட்டல் கடிதம் வர்றது புதுசு இல்லை, அது மிரட்டுறது புதுசு இல்லை. மிரட்டுற ஃபோன் கால் வரும். இப்போ கடிதமே வந்திருக்கு. அந்த கடிதத்தை வெப்சைட்டில் போஸ்ட் பண்ணியிருக்கு. அவங்களுடைய குறிக்கோள், அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய நோக்கங்கள் என்னென்னா, தமிழ்நாட்டினுடைய ஹிந்து அடையாளத்தை அழிக்கணும். இந்த கடிதம் போஸ்ட் பண்ணப்பட்ட இடம் இஸ்லாமிய பயங்கரவாத நடவடிக்கைகள் இல்லை என்று கருதப்படுகிற ராஜபாளையம், சிவகாசி, சாத்தூர், srivilliputhur பகுதி. அதனால தமிழ்நாட்டில் எந்த இடமும் தீவிரவாத நடவடிக்கை இல்லாத இடமே கிடையாது. யார் இதை புரிஞ்சுக்கணுமோ அதை புரிஞ்சுட்டு அதுக்கு தேவைப்படுகிற தற்காப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடணும். அப்புறம் முஸ்லீம்கள் நிறைய ஆம்புலன்ஸ் வச்சுருக்காங்க, முஸ்லீம் அமைப்புகள். அது ஆம்புலன்ஸ்னு கூக்குன்னு கத்திட்டு போகிறத பார்த்தோன்னே அது ஏதோ ரொம்ப அவசரமாக எங்கேயோ போகிறதுக்கு ஆள் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம், நீலகிரி பகுதிகளில் இந்த ஆம்புலன்ஸ் மூலமாக தான் ஆயுத கடத்தலும் பயங்கரவாதிகள் கடத்தலும் நடந்திருக்குங்கிறது வரலாறு. அதனால் இந்த எந்த ஆம்புலன்ஸையும் நிறுத்துறதுக்கு போலீஸுக்கு உரிமை உண்டு. இந்த கம்யூனிஸ்டுகளும் இடதுசாரிகளும் சத்தம் போடுவாங்கிறதுக்காக போலீஸ் தன்னுடைய கடமையை செய்யறதுக்கு பயப்படுறாங்க. அந்த கடமையை செய்யறதுல பயம் இல்லாதபடி உறுதியாக நடவடிக்கை எடுத்தார் ஒழிய பயங்கரவாதத்துக்கு மறைமுகமாக துணை போகிற மாதிரி ஆயிடும்.
இந்த ராஜபாளையம், ஸ்ரீவில்லிப்புத்தூர் அந்த பகுதிகள் எல்லாம் கேரளத்துக்கு அருகாமையில் இருக்கு. கேரளம் ஒரு குட்டி காஷ்மீரா இருக்கு. அதனால இங்கே ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட்டு அங்கே ஒழிஞ்சுக்க முடியும், அங்கேருந்து ஆயுதம் இங்கே வர முடியும். இதை பற்றி அரசாங்கத்துக்கு தொடர்ந்து எச்சரிக்கை பண்ணிகிட்டே இருக்கோம். கேரளத்தில் ஹிந்து இயக்கங்கள் வலிமையோடு இருக்கிறதுனால அவங்களால அதிகமான பயங்கரவாத செயல்களில் வெளிப்படையாக ஈடுபடுறதுக்கு தயங்குறாங்க. ராஜபாளையம் பகுதியிலெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால ரொம்ப ஏழ்மையான நிலைமையில் இருந்த முஸ்லீம்கள் எல்லாம் இப்போ ரொம்பவே வசதியாக இருக்காங்க. அவங்க இன்கம் டேக்ஸ் சப்மிட் பண்ணுறாங்களா? அவங்களுக்கு வருமானம் எப்படி வந்தது? அந்த வருமானத்துக்கு கணக்கு காட்டுறாங்களா? வருமானத்தை எங்கேருந்து வந்ததுன்னு கணக்கு காட்டணும்னு சொல்லி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப கடிபிடி பண்ணுறாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் மாத்திரம் பொட்டி பாம்பா அடை கிடக்காங்க. நேற்றுக்கு வந்த மிரட்டல் கடிதத்தில் தமிழ்நாட்டினுடைய அரசு சின்னமான ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை தகர்ப்போம் என்ற ஒரு செய்தியோடு கொடுத்துருக்காங்க. அங்கே அப்படி ஒன்றும் பயந்துட்டு ஒளிஞ்சு கிழிஞ்சு ஒன்றும் பண்ணல, வெளிப்படையாக பண்ணுறாங்க. இந்த ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலினுடைய அந்த அந்த கோபுர சின்னத்தை தமிழ்நாட்டு அரசனுடைய இலச்சினையாக வச்சிருக்கிறத மாத்தணும்னு சொல்லி பல இயக்கங்கள் இதுக்கு முன்னால குரல் கொடுத்துருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள், சில முஸ்லிம் அமைப்புகள், இவர்களெல்லாம் குரல் கொடுத்துருக்காங்க. இவ்வளவு விவரங்களும் இருந்தும் கூட தமிழக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கல? எல்லாம் கடைசியில் ஓட் பேங்க் தான் வருது.
மத்திய அரசுக்கும் ஓட் பேங்க் வேணும், மாநில அரசுக்கும் ஓட் பேங்க் வேணும். வாக்கு வங்கி அரசியல்னால நாடு பறிபோகிறதுங்கிற அச்சம் கூட இல்லாமல் செயல்படுகிறது. செயல்படுவது ரொம்ப வெட்கத்துக்கும் வேதனைக்கு உரிய விஷயம். இதை மக்கள் சக்தி தான் சேர்க்க முடியும் எல்லாத்தையுமே. மக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்களோ, இந்த மாதிரி இந்த ஒரு வீடியோ ரெக்கார்டிங் அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்க, நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே என்ன பண்ண முடியும், நீங்கள் என்ன பண்ண முடியும்? உங்கள் நண்பர்களுக்கு இதை சொல்லலாம், இப்படி இருக்கு இப்படி நடக்குதுன்னு சொல்லி அவர்கள் அவருடைய நண்பர்களுக்கு சொல்லலாம். இப்போ எங்கே பார்த்தாலும் ஃபேஸ்புக் இருக்குது, ட்விட்டர் இருக்குது. அந்த எல்லா கருவிகளையும் பயன்படுத்தி இப்படி தமிழ்நாட்டுக்கு ஒரு அபாயம் இருக்கு என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறது தான் இந்த வீடியோ கிளிப்பிங்கினுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.